அனைவருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். மார்கழி மாசம் அப்படின்னாலே விடியற் காலையில எழுந்து வாசல்ல கோலம் போட்டு நீராடி சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளிய திருப்பாவைய பாராயணம் செஞ்சு திருக்கோவிலுக்கு போய் இறைவனை வழிபடுவது நம்மளுடைய தொன்று தொட்ட வழக்கமாய் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்துல விரதம் இருந்து ஸ்ரீரங்க பெருமாளை திருமணம் செய்த ஆண்டாளினுடைய வரலாற்றை பத்தி இந்த வீடியோவில தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்துல ஒரு துளசி செடியின் அடியில ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்துல மகாலட்சுமியே ஆண்டாளா அவதாரம் செஞ்சாங்க. விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரியாழ்வார் இந்த நந்தவனத்துக்கு வந்த சமயத்துல அந்த குழந்தையான ஆண்டாளை எடுத்து சுரும்பார் குழற்கோதை அப்படின்னு பேர் வச்சு தன்னுடைய குழந்தை மாதிரியே வளர்க்கிறாரு. சின்ன வயசுலயே கோதைக்கு சமயம், தமிழ் அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே விஷ்ணு சித்தர் கோதைக்கு சொல்லி கொடுக்கிறாரு. இதனால கோதை தமிழ்ல நல்ல திறமை கொண்டவராகவும் இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வும் காதலும் கொண்டவராய் இருந்தாங்க. அந்த நந்தவனத்துல இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் தினமும் பறிச்சுட்டு வந்து மாலையா தொடுத்து ஸ்ரீரங்க பெருமானுக்கு வழங்குவது ஆழ்வாரினுடைய முக்கிய பணியாயிருந்திருக்கு. கோதைக்கு சின்ன வயசுல இருந்தே கண்ணன் மீது இருந்த அளவற்ற அன்பு காரணமா அவரையே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் வளர்த்துக்கிட்டாங்க. இதனால கோதை தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைச்சு உள்ளுக்குள்ளேயே அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்குவாங்க. கோவில்ல இறைவனுக்கு கொடுக்கறதுக்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கக்கூடிய மாலைகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாம அந்த மாலைய சூடி கண்ணாடி முன்னாடி நின்னு தன் மாலை சூடிய தோற்றத்தை பார்த்து ஸ்ரீரங்க பெருமானுக்கு நான் இணையாக இருப்பேனா அல்லது இல்லாமல் போவேனா அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்குவா. ஒரு நாள் நான் ஸ்ரீரங்க பெருமானுக்கு இணையாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்குவா. அடுத்த நாள் இல்லை, அந்த பெருமானுக்கு நான் இணையாக இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வா. விஷ்ணு சித்தர் வர்றதுக்கு முன்னாடி அந்த மாலையை கழற்றி திரும்பவும் பந்தா சுருட்டி அங்கேயே வச்சிருவா. இப்படி பல நாள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இதனால கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டுச்சு. ஒரு நாள் பெருமாள் அணிந்திருந்த மாலையில நீளமான முடி இருக்கிறத பார்த்த அர்ச்சகர்கள் அதை திரும்ப அவர்கிட்டயே கொடுத்துட்டு வேற மாலை கொண்டு வாங்க அப்படின்னு ஆழ்வார்கிட்ட சொல்லிடுறாங்க. பகவானினுடைய சேவையில தவறு வந்துருச்சே அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஒரு நாள் விஷ்ணு சித்தர் வீட்டுக்கு போகும்போது சூடிய மாலையோடு கோதைய பாக்குறாரு. இத பார்த்ததும் ரொம்ப மன வருத்தத்தோட, இப்படி செய்யலாமா கோதை, எம்பெருமான் மாலையை நீ சூடலாமா அப்படின்னு கோபத்தோட கேக்குறாரு.
அந்த நாள் அன்னைக்கு கோதை சூடிய அந்த மாலைய ஸ்ரீரங்க பெருமானுக்கு விஷ்ணு சித்தர் கொடுக்கல. அன்னைக்கு இரவே ஸ்ரீரங்க பெருமாள் ஆழ்வாருடைய கனவுல தோன்றி, இன்று எனக்கு மாலை கொடுக்காதது ஏன் அப்படின்னு கேக்குறாரு. ஆழ்வார் தன்னுடைய மகள் அதை சூடிய தவற சொல்லி மன்னிக்க வேண்டினாரு. ஆனால் இறைவனோ அவள் சூடிய மாலையே நல்ல மனமுடையதும் என்னுடைய விருப்பத்திற்கும் உகந்ததாக இருக்கிறது, அதனால் கோதை சூடிய மாலையே எனக்கு அணிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நாள்ல இருந்து பெரியாழ்வார் கோதை சூடி கொடுத்த மாலையையே எம்பெருமானுக்கும் கொடுத்தாரு. அப்ப இருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியால் பூமாலை மட்டும் இல்லாம பாமாலையையும் சூடி மகிழ்ந்தாள். இதனாலேயே சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னும் இறைவனையே ஆண்டவள் அப்படிங்கிற பொருள்ல ஆண்டாள் போற்றப்படுறாங்க. ஸ்ரீரங்க பெருமாளை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஆண்டாள் மார்கழியில விரதம் இருந்து பக்தியின் சாரமா திருப்பாவையும் காதலின் வரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடினாங்க. தன்னுடைய தந்தையான விஷ்ணு சித்தர்கிட்ட இந்த தெய்வீக திருமணம் பத்தி சொல்றாங்க. ஆண்டாள் இப்படி சொன்னதும் விஷ்ணு சித்தர் இதை கேட்டுட்டு மனசை தேற்றி கொண்டு, நூற்றி எட்டு திருப்பதிகளிலே வாழும் எம்பிரான்களில் எவரை மணக்க விரும்புகிறாய் கோதை அப்படின்னு மகள் கிட்ட கேட்கிறாரு. அப்ப கோதை கேக்குறா, நூற்றி எட்டு பெருமாள்களின் குணநலன்களை சொல்லுங்கள் தந்தையே அப்படின்னு கோதை கேக்குறா. சரின்னு சொன்ன ஆழ்வார் வில்லிபுத்தூர்ல தொடங்கி பாண்டி மண்டலம், தொண்டை மண்டலம், மலைநாடு, சோழநாடு, வடதிசை திருப்பதிகள்ல உறையக்கூடிய எம்புரான்கள், திருவேங்கடவன், அழகர், திருவரங்கன் இப்படி எல்லாருடைய பெருமைகளையும் எடுத்து சொல்றாரு. விஷ்ணு சித்தர் நூற்றி எட்டு பெருமாள்களை பத்தி சொன்னதும் அதுல அரங்கத்துறையும் அழகிய மணவாளனின் கண்ணழகு குழலழகால கவரப்பட்ட கோதை அவரையே தன் மணாளராக நினைத்து அம்மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து கைத்தலம் பற்றக்கூடிய கனவு காண்றான். சில நாட்களுக்கு அப்புறம் கோதைக்கு திருமண வயது வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு சித்தர் அவளுக்காக திருமண ஏற்பாடுகளை செய்கிறாரு. அப்படிப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து ஸ்ரீரங்க கோவில்ல இருக்கக்கூடிய இறைவனையே மணப்பேன் அப்படின்னு பிடிவாதமா இருந்தாங்க. விஷ்ணு சித்தரும் அரங்கத்து எம்மானே தன் மகளுக்கேற்ற மணவாளன் அப்படின்னு நினைச்சாலும் இது எப்படி நடக்கும் அப்படின்னு கவலையில இருந்தாரு. அன்னைக்கு இரவே ஸ்ரீரங்க பெருமாள் விஷ்ணு சித்தரனுடைய கனவுல தோன்றி கோதையை திருவரங்க திருமுற்றத்துக்கு அழைத்து வருக, அங்கே தக்க முறையில் அவள் கைத்தலம் பற்றுவோம் அப்படின்னு சொன்னதும் விஷ்ணு சித்தர் ரொம்ப சந்தோஷமாகிறாரு.
கோதையை திருவரங்க திருமுற்றத்துக்கு அழைத்து வருக, அங்கே தக்க முறையில் அவள் கைத்தலம்.
உடனே ஆழ்வாரும் ஆண்டாள பல்லக்குல கூட்டிட்டு போறாரு. இது கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் ஆண்டாள் திருமணத்தை சிறப்பா நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் அலங்காரம் செய்ய ஏற்பாடு செஞ்சாரு. காவிரியினுடைய தென்கரையில இறங்கி அங்கிருந்து கோவிலுக்கு நடந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் விருப்பப்படுறாங்க. அப்படி நடந்து வந்தா ஆண்டாளினுடைய பாதம் வலிக்குமே அப்படின்னு நினைச்ச ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள தன்னுடைய மார்புல வீற்றிருக்கும்படி செஞ்சாரு. கோவில்ல பாண்டிய மன்னன் வல்லபதேவன் போன்ற சீடர்களும் கோவிற் பரிவாரமும் பார்த்திருக்க பல்லக்கினுடைய திரைச்சீலைய ஆழ்வார் திறந்தாரு. ஆண்டாள் தட்டு சேலை அணிந்து பருத்த செங்கள நீர் மாலை சூடி சீரார் வளையொலிக்க சிலம்புகள் ஆர்க்க அண்ணன் நடையிட்டு ஸ்ரீரங்க பெருமாள் பக்கத்துல போய் நிக்கிறான். ஸ்ரீரங்க பெருமாளை கண்களால தரிசிச்சு அவரை அரவணைத்தபடியே திடீர்னு மாயமா மறைஞ்சிடுறாங்க. இப்படிப்பட்ட அற்புத நிகழ்வை பார்த்த எல்லாருமே ஸ்ரீரங்க பெருமானையும் ஆண்டாளையும் தரிசிச்சாங்க. இப்படி சின்ன வயசுல இருந்தே பெருமாளின் மீது காதல் கொண்டு விரதம் இருந்து நிறைவாக அந்த ஸ்ரீரங்க பெருமாளையே கரம் பிடித்து அவருக்கு மனைவியானவர் ஆண்டாள். இவருடைய முதல் படைப்பான Thirupaavai முப்பது பாடல்களை கொண்டிருக்குங்க. இந்த தொகுப்பு ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில வாழக்கூடிய கோபிகையா நினைச்சு கண்ணனின் திருவடியை அடைதலையே தன் வாழ்வின் லட்சியமாக எண்ணி பாடியிருக்கிறத குறிப்பா சொல்லுது. திருவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மாநிலத்துல இருக்கக்கூடிய திருப்பதி பெருமாளுக்கு சூடுவதற்காக ஒவ்வொரு வருஷமும் அனுப்பப்படுது. இந்த வைபவம் தமிழ் மாதமான புரட்டாசியில திருப்பதி பிரம்மோற்சவம் விழாவுல குறிப்பா கருட சேவை அன்னைக்கு நடக்குது. ஆண்டாள் சூடிய மலர் மாலைய பெருமாள் சூடிக்கொண்டு பவனி வர்றாரு. இப்படிப்பட்ட மலர் மாலை துளசி, செவ்வந்தி, சம்பங்கி பூக்களால தொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம திருப்பதி பெருமாளினுடைய மலர் மாலை ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய திருவள்ளிப்புத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்துக்காக அனுப்பப்படுது.